ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Maruti Swift Dzireங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. sedan diesel தேடி எடுத்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். நம்ம வியூவர்ஸுக்கு நல்ல ஒரு வண்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2013ங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஃப்ரண்டில் ரெண்டு டயர் நியூ புதுசாக போட்டிருப்பாங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். இது மிடில் வேரியண்ட்டுங்க. உங்களுக்கு AC, power steering, power window, central lock, inbuilt audio system, AC எல்லாம் ஒர்க்கிங்கில் வந்துடும். ஸோ காரோட சீட்டு, ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வண்டியில் இருக்குது. வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் பண்ணணுங்க. diesel லிட்டருக்கு 20 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. ஸோ வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒர்க் எதுவும் கிடையாதுங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 to 3.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். உங்கள் கையில் ஒரு 49,000 இருந்தால் போதுங்க, இந்த காரை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் ஓகே பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. 4 லட்ச ரூபாய்க்கு சூப்பரான காருங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு வெஹிக்கிள் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மள்ட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. லோனை நாமளே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நல்ல ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் நிறையா வண்டி நம்மக்கிட்ட இருக்குங்க லோ பட்ஜெட்டில். ஸோ ஒரு 1.5 லட்சம் பட்ஜெட்லேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட கார் எப்பயுமே ரெடியாக இருக்கும். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வியூவர்ஸுக்கு நல்ல ஒரு ப்ரைஸுக்கு இந்த வண்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் video. Thank you so much.